ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோவை தான் நான் இன்றைக்கி உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஹஸ்பண்ட் வந்து கடைக்கு போயிட்டு வரும்போது சாக்லேட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க இந்த பசங்களுக்கு. முகிலுக்கு எப்போவுமே ஒரு சாக்லேட்டு வாங்கிட்டு வந்தால் அதை உடனே காலி பண்ணிடணும். அதை வச்சு சாப்பிட்ற பழக்கம்லாம் கிடையாது. அது காலியானால் தான் முகிலோட மனசே ஆறுங்க. ஸோ ஒரு டைரி மில்க் சாக்லேட்டு, பெரிய சாக்லேட்டாக இருக்கும்ல, அதான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது நான் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதுவும் இந்த அவங்க கொண்டு வரதுக்குள்ளேயுமே பார்த்திங்கன்னா இந்த வெயிலுக்கு அப்படியே மெல்ட் ஆகிடுச்சு. சரி ஃப்ரிட்ஜில் போட்டோம்னா கொஞ்சம் அது ஹார்டாகும் அப்படின்றதுக்காக உள்ளே போட்டு வச்சுருந்தேன். அதை காலி பண்ணுற வரைக்கும் நாய்க்குட்டி மாதிரி சுற்றிட்டே திரிஞ்சான் என் பின்னாடியே. அதோட இந்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தோன்னே தான் அவனுக்கு நிம்மதியே. அதுக்கப்புறம் தான் என்னை ஒழுங்கா வேலையே பார்க்க விட்டான். ஸோ லஞ்சில் இருந்து தான் நான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். லஞ்சு சமைக்கிறதுலேருந்து. ஞாயிற்றுக்கிழமைனா என்னோடய ஹஸ்பண்ட் எப்போவும் காலையிலேயே வந்து மீன் மார்க்கெட் வந்து போயிடுவாங்க. அன்னைக்கு என்னமோ போகலை, ஏதோ ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக லேப்டாப்லேயே உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சரி நம்ம ஏதாவது வெஜிடேரியன் சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மொதல் நாள் தான் வந்து காய்கறி வாங்கிட்டு வந்தது ஃப்ரிட்ஜில் வந்து இருந்தது. சரி அதை வச்சு நம்ம ஏதாவது சமைச்சிடலாம்னு சொல்லிட்டு நான் வெண்டைக்காய் வச்சு குழம்பு பண்ணிடலாம், புளி குழம்பு பண்ணலாம், இல்லைன்னா கருவாட்டு குழம்பு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் கடைக்கு போயிட்டு வந்தார். சரி போய் ஏதாவது வாங்கிட்டு வரேன், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்லன்னா எப்படி அப்படின்ற மாதிரி போனாங்க. ரொம்ப லேட்டாக போனனால க மார்க்கெட்டில் அந்தளவுக்கு இருந்திருக்காது போல். அதனால வந்துட்டு சரி வந்ததுக்கு ஏதாவது வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கனவா மீன் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை தான் நான் எடுத்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ மீனை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே மட்டை அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன் குக் பண்ணுறதுக்காக. அதையும் வந்து குக்கரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். கனவா மீனை எப்போவுமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தலையை வந்து பிடிச்சி இழுத்தோன்னா அப்படியே வந்துடும். அதுக்கப்புறமா அதோட உடம்புக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் மாதிரி எலும்பு மாதிரி இருக்கும். அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதோட பாடியை நம்ம வந்து கொஞ்சம் அமுக்கணும்னா அதுக்குள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் போட்டுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து அதோட தோலை எல்லாத்தையுமே அந்த ரோஸ் கலர் இருக்குது பார்த்திங்களா, அதை பூரா எடுத்துடணும். வெள்ளையாகிற வரைக்கும் நல்லா க்ளீன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து கனவா மீனை வந்து க்ளீன் பண்ணணும் பண்ணணும். ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்பீங்க, எந் எந்த மீன் வாங்கினாலும் க்ளீன் பண்ணுற வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது ரொம்ப கொஞ்சம் டைம் எடுக்கும். மீனை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் அது தலைப்பகுதி அது எல்லாத்தையுமே ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் அந்த தோலை எடுக்கிறது கொஞ்சம் பொறுமையாக டைம் வந்து வேணும். ஸோ எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அன்னைக்கு சாப்பாடு என்ன பண்ணியிருந்தேன்னா, கனவா மீனை வச்சு சும்மா தொக்கு மாதிரி, சும்மா பெரட்டல் மாதிரி பண்ணுவாங்களா அந்த மாதிரி பண்ணிவிட்டு மிளகு ரசம் தான் வந்து வச்சேன். மிளகு ரசம் ரெசிபி வந்து ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வைக்கிற ரசம் நல்லா இருக்கே எப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்னு. அதையும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா பேலன்ஸ் எங்கள் டீச்சரோட ஸ்டோரி வந்து என்னோடய லைஃப்பில் நடந்த இன்சிடெண்ட்டை வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில்.
அதில் வந்து பாதி பேலன்ஸ் ஸ்டோரி இருக்குது, அதையுமே வந்து நான் இடையில வந்து சொல்கிறேன். இப்போ கனவா மீன் கிரேவிக்கு வந்து தேவையான மசாலா பொடி உப்பு எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இந்த டீச்சரோட ஸ்டோரிக்குள்ளே போகலாம். இன்னும் அந்த டீச்சர் வந்து என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபைனல் டேவெல்லாம் நமக்கு வரும் பார்த்திங்கன்னா, ஆனுவல் எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு நம்ம வந்து செவன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து எயித்து ஸ்டாண்டர்ட் வேறு அடுத்த வருஷத்துக்கு போக போகும்போது நம்ம கிளாஸில் வந்து சின்ன ஏதாவது ஒரு பார்ட்டி மாதிரி செலிப்ரேட் பண்ணுவோம். பார்ட்டி மீன்ஸ் எப்படின்னா, அந்த டீ பார்ட்டின்னு சொல்லுவாங்க. ஸ்கூல்லெல்லாம் டீ பார்ட்டின்னு சொல்லுவோம். எல்லா செக்ஷன்லேயுமே கொண்டாடுவாங்க. அந்த வருஷம் வந்து முடிஞ்ச அடுத்து போகிறோம்னா டீச்சருக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் கிஃப்ட்டு வாங்கி கொடுக்குறது. அதாவது எல்லா பிள்ளைங்களுமே கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு, இப்போ ஒவ்வொரு என் கிளாஸில் ஒரு நாற்பது பிள்ளைங்கன்னா எல்லோரும் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி போட்டு சூப்பராக அதை செலிப்ரேட் பண்ணி எல்லோரும் டான்ஸ் ஆடி அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவோம். அது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா காமனாக எல்லா கிளாஸ்லேயும் எப்படி நடக்கும்னா, பிள்ளைங்கள்லாம் காசு சேர்த்து போட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க டீச்சருக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க கிஃப்ட்டு. நம்ம டீச்சருக்கு இது வாங்கி கொடுப்போம் அவங்களுக்கு சர்ப்ரைஸாக அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் டீச்சர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இருங்க இந்த ரசம் ரெசிபி வந்து சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா ஒரு சில பேர் ரசத்துக்கு வந்து ரெசிபி கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக. ரசத்துக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா நான் எப்படி மெஷர்மெண்ட் போடுவேன்னா, ரெண்டு ஸ்பூன் மிளகு வந்து போடுவேன், ஒரு ஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்துக்கிருவேன். அதுக்கப்புறமா வந்து பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கிருவேன். அதுக்கு முன்னாடி ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மல்லி, அந்த காஞ்ச மல்லி விதை இருக்குது பார்த்திங்களா, அது போட்டு போட்டுக்கணும். என் வீட்டுக்காரர் தான் இது வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு, நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு. நான் ஊருக்கு போன நேரம் பார்த்து கற்றுக்கிட்டாராம். ஸோ ஆரஞ்சு அஞ்சாறு பல் பூண்டு போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை. அதுக்கப்புறம் ஒரு வித்தியாசமானது என்னென்னா இஞ்சிங்க. இஞ்சி வந்து கொஞ்சோண்டு கால் துண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே யூஸ் பண்ண மாட்டேன், என் வீட்டுக்காரர் தான் சொல்லி கொடுத்தாரு, இப்படி ட்ரை பண்ண நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நல்லாவே இருந்தது. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பச்சை மிளகா சேர்த்துட்டு இதை நம்ம எப்போவுமே வந்து ரசத்துக்கு வந்து கொரகொரப்பாக அரைப்போம் பார்த்திங்களா, ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு வந்துடணும். எப்போவுமே பூண்டு வந்து தோலோடு வந்து போடணும். தோலோடு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து அதை வந்து இந்த கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை வந்து கரைச்சி பாத்திரத்தில் வச்சுருக்கேன். நல்லா வடிகட்டிடணும், மண் தூசி இல்லாமல். அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் பழுத்த தக்காளி, புளி எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக சேர்க்கணும், தக்காளி பழம் கொஞ்சம் கூட சேர்த்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நல்லா பழுத்த தக்காளியை நறுக்கி நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க ரசத்தோட அந்த பேஸ்ட்டு கொரகொரப்பாக இருக்கணும், நைஸாக இருக்கக்கூடாது. ஸோ அதையுமே வந்து அது கூட வந்து சேர்த்துட்டு நம்ம கையாலேயே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்சியில் போட்டு இது பண்ணாட்டாலும் நம்ம அந்த இடிக்கிற கல் இருந்தால் கூட அதுலேயுமே வந்து தட்டிக்கலாம், அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஸோ தக்காளியை நல்லா கையாலேயே கரைச்சி விடுங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி இதிலேயே வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதிலே வந்து மஞ்சள் பொடியும் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுறேன். இவ்வளோ தான் வந்து ரசத்துக்கான சேர்க்க வேண்டிய பொருட்கள் எல்லாமே. தேங்காய் பால் வேணும்னாலும் இது கூடயே வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து தேங்காய் பால் ரசம் மாதிரியும் வந்து பண்ணலாம். இப்போ வந்து ரசத்துக்கு வந்து வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். எப்பவும் போல தான். பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் எப்போவுமே ரசத்துக்கு வந்து கம்மியாக தான் சேர்க்கணும், நிறையா சேர்த்துடக்கூடாது. ஒரு டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி தான். அதுக்கப்புறமா கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்தது, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், காஞ்ச மிளகா ஒரு மூணு மிளகா சேர்த்துட்டு அதை வந்து நல்லா அந்த எண்ணெயிலே வந்து பொரிய விடலாம். நல்லா கடுகு வெடித்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வேணும்னாலும் வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வாடை பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். நாங்கள் வந்து முன்னாடி பெருங்காயம் சேர்க்க மாட்டோம். இப்போ தான் என் வீட்டுக்காரர் நான் ஊருக்கு போனதுலேருந்து யூடியூப் பார்த்து வச்சுக்கிட்டு இந்த பெருங்காயம் அதெல்லாமே வாங்கி வச்சுருக்காரு. எல்லாம் சேர்த்து இனிமேல் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அதுலேருந்து நான் சேர்த்துட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த ரசம் மிக்ஸை வந்து அப்படியே வந்து அதோடு சேர்த்துடலாம். ரசத்துக்கு முன் முக்கியமான விஷயம் என்னென்னா ரசம் வந்து கொதிக்கவே விட்டுறக்கூடாது. ஸோ கவனமாக வந்து பார்க்கணும். ஸோ லைட்டாக சூடாகி இந்த நுர மாதிரி தள்ளி வரும் பார்த்திங்களா, அது வரைக்கும் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இப்போ இன்னொரு அடுப்பில் அதை மாற்றிட்டு நான் கணவாய் கிரேவி வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வாங்க அந்த டீச்சர் அந்த கதைக்குள்ளே போகலாம். ஸோ எங்கள் கிளாஸ்லேயும் டீ பார்ட்டி வந்து நடந்துச்சு, நடத்தினோம். நாங்களும் பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து வந்து நடத்தினோம். அப்போ எங்களோட டீச்சர் வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா, எல்லா கிளாஸ்லேயுமே பிள்ளைங்களாக வந்து விருப்பப்பட்டு டீச்சருக்கு வாங்கி கொடுப்பாங்க கிஃப்ட்டு. ஆனால் எங்கள் டீச்சர் மட்டும் அவங்களுக்கு வந்து ஹேண்ட்பேக் வேணும்னு அவங்களாவே சொல்லிட்டாங்க. எனக்கு இந்த கடையில் இவ்வளோ ரேட்டில் ஹேண்ட்பேக் விற்கிது, அதே கலரில் நான் பார்த்து வச்சுருக்கேன், அது வாங்கி தந்துருங்கன்னு சொல்லி. அப்போ உள்ள ரேட்டுக்கு, அதாவது எப்போ தெரியுமா, நான் டூ தௌசண்ட் செவனோ ஏ செவனோ ஆமாம் டூ தௌசண்ட் சிக்ஸோ செவன்லேயோ வந்து பார்த்திங்கன்னா செவனோ எயிட்லேயோ நான் வந்து எனக்கு வருஷம் கரெக்டாக ஞாபகம் இல்லை, அந்த செவன் எயிட்டில் தான் பார்த்திங்கன்னா நான் ச ஏழாவதே படித்தேன். அப்போ அந்த டைமில் வந்து அந்த ஹேண்ட்பேக்கோட விலை பார்த்திங்கன்னா நானூறுரூவா. நானூறுரூவான்றது வந்து அதிகம் இல்லை, அதிக காசு. அதுவும் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு பாருங்கள் அதிகம் தான். அது ஒன்று வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சம்படம், இந்த மசாலா பொடியெல்லாம் கொட்டி வைப்பாங்க தெரியுமா, சம்படம் சில்வரில் இருக்குமே, அது வந்து வா பாத்திர கடையில் இருக்கும், ராம்நாட்டில் வாசுதேவன் பாத்திர கடையில் வந்து இருக்கும். அது அவள் பார்த்து வச்சுருக்காங்களா, அது வேணும்னு சொல்லி அவளே சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ அது ரெண்டுக்கும் காசு கணக்கு பண்ணி நாங்கள்லாம் சேர்த்து போட்டு நான் எவ்வளோ வரும்னு கணக்கு போட்டு ஒவ்வொருத்தவங்க இவ்வளோ தரணும்னு சொல்லி கிளாஸில் வசூலித்து அப்படியெல்லாம் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். பாருங்களேன், ஒரு பிள்ளைங்க, ஒரு சின்ன பிள்ளைங்க ஏதாச்சும் ஒரு சின்ன பொருளை வாங்கி கொடுக்குறத ஒரு மெமரியாக வச்சுக்கிறலாம் அப்படின்னு தான் வந்து ஒரு நல்ல டீச்சரெல்லாம் நினப்பாங்க. ஆனால் இந்த டீச்சர் எப்படி நினச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பிடிச்ச பொருளை இந்த கடையில் பார்த்து வேற வச்சுருக்காங்க, எப்படி இந்த பிள்ளைங்கிட்டேருந்து இது வாங்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இப்போ பாருங்கள், ரசம் வந்து இப்போ ஓரளவுக்கு லைட்டாக வந்து ஹீட்டாக ஆரம்பிச்சிருச்சு. மேலே லைட் லைட்டாக நுர வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஸோ இந்த டைமில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரசத்தை வந்து ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. ஸோ ஓப்பன் பண்ணி கவனமாக வந்து பார்த்துட்டே இருக்கணும். சில பேர் வந்து ரொம்ப கொதிச்சு வரும்போது பச்சை தண்ணி வந்து ஊற்றி விடுவாங்க, அந்த ஹீட்டு வந்து குறையிறதுக்காக. ஸோ நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். கரெக்டாக பார்த்து அந்த டைமில் வந்து இறக்கிடுவேன். இந்த டைமில் வந்து நம்ம கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை இருக்குது பார்த்திங்களா, அது வந்து சேர்த்துக்கும் போது நல்லா வாசமாக மணமாக சூப்பராக இருக்கும். ஸோ அதை வந்து சேர்த்துட்டு அப்படியே உப்பு வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா ரசத்தை வந்து இறக்கும் போது தான் சேர்க்கணும், முன்னாடியே வந்து சேர்க்கக்கூடாது. ஏன்னா ரசம் வந்து இளைச்ச மாதிரி போயிடும்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் ஃபைனலாக வந்து தான் சேர்க்கணும். எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த டிப்ஸு தான் அது. ஸோ அவ்வளோதாங்க, இந்த ரசம் வந்து சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ எங்கள் teacher story போவோம். அப்புறம் இன்னொரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. என்னென்னா, இந்த ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து பேப்பர்லாம் வந்து திருத்துவாங்க. எப்படின்னா பார்த்திங்கன்னா, மாற்றி மாற்றி திருத்திக்கிடுவாங்க ஸ்கூலில். இப்போ எங்கள் எங்கள் டீச்சரோட பேப்பரை வந்து எங்கள் டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸோட பேப்பரை வந்து வேறு டீச்சருக்கும் அவங்களோட அது, ஏன்னா அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு பார்ஷியாலிட்டி பார்த்து மார்க் போடுவாங்க அப்படின்றதுக்காக குவார்ட்டர்லி, ஆஃபர்லி, ஆனுவல் எல்லா பேப்பருமே வந்து மாற்றி மாற்றி தான் திருத்துவாங்க. எல்லா இப்போ அஞ்சு செக்ஷன் இருந்துச்சுன்னா அஞ்சு செக்ஷனோட டீச்சரும் அவங்கவுங்க ஸ்டூடெண்ட்ஸ் பேப்பரை எல்லாத்தையுமே மாற்றிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அப்போ எங்கள் எங்கள் டீச்சர் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, எந்த டீச்சரோடையுமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்லேயே இருக்க மாட்டாங்க. எங்கள் டீச்சர் வந்து ஒரே ஒரு டீச்சர்கிட்ட மட்டும்தான் பேசுவாங்க, இன்னொரு கிளாஸில் உள்ள டீச்சர்கிட்ட. மற்ற யாரோடையுமே பேசி நாங்கள் அந்தளவுக்கு பார்த்ததே கிடையாது. அப்போ இன்னொரு டீச்சர், ஒரு டீச்சர் இருந்தாங்க. அவங்களுக்கும் இவங்களுக்கும் எப்போவுமே ஆகவே ஆகாது. ரெண்டு பேருமே வந்து எலியும் புனையுமாக தான் இருப்பாங்கன்னு வைங்களேன். இப்போ அந்த டீச்சரோட ஸ்டூடெண்ட்ஸோட பிள்ளைங்களோட பேப்பர் எங்கள் டீச்சர் திருத்துறாங்கன்னு வைங்களேன், ஏன்னா மாற்றிக்கிறாங்கல்ல. அப்போ எங்கள் டீச்சர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த பிடிக்காத டீச்சரோட பிள்ளைங்க எல்லாத்தையுமே நல்லா படிக்கிற பிள்ளைங்க நல்லா எழுதியிருந்தா கூட மார்க்கை குறைச்சி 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 ஃபெயில் ஆக்கி விட்ருவாங்க. ஸோ அப்போ இந்த குவார்ட்டர்லி ஆஃப்லி பேப்பர்லாம் வாங்குறதுக்காக அந்த பிள்ளைங்க எங்கள் கிளாஸ்க்கு வருங்களா. அப்போ போய் அதுக்கு பேப்பர் எடுத்து எங்கள் டீச்சர்கிட்ட கெஞ்சிட்டு நிற்குங்க, டீச்சர் நான் நல்லா தானே எழுதியிருக்கேன், எதுக்காக ஃபெயில் ஆக்கி விட்ருக்கீங்கன்னு சொல்லி. ஆனால் அந்த டீச்சர் இன்னொரு டீச்சர் இருக்காங்கல்ல, எங்கள் டீச்சரோட அந்த சண்டை பேசிக்கிற மாட்டாங்கல்ல, அவங்கக்கிட்ட எங்கள் பேப்பர் போகும். ஆனால் அவங்க ரொம்ப நல்லவங்கங்க. அவங்க வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸுகள்கிட்டலாம் இந்த மாதிரியான இந்த சில்லித்தனமாக அந்த மாதிரிலாம் நடந்துக்கிற மாட்டாங்க. அவங்க வந்து நல்லா எழுதியிருந்தால் நல்லா மார்க் போடுவாங்க, நல்லா எழுதலைன்னா ஃபெயில், அந்த மாதிரி தான் பண்ணி விடுவாங்களே தவிர எங்கள் டீச்சர் தான் அப்படி பண்ணுவாங்க. ஸோ அதனால் அந்த டீச்சருக்கு கோவம் வரும், நம்ம மட்டும் அவங்க பிள்ளைங்களோட பேப்பரை கரெக்டாக திருத்தி மார்க் போடுறோம், இவங்க மட்டும் இப்படி பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் என்ன பண்ணுவாங்க, அப்புறம் திரும்ப ரீகரெக்ஷன் பண்ணுவாங்க. இந்த டீச்சர் பண்ண பேப்பரெல்லாம் வாங்கி அவங்க பிள்ளைங்க நல்லா எழுதியிருந்தாங்கன்னா அவங்களே மார்க் போட்டு பாஸ் பண்ண வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ரொம்ப சீப்பாக நடந்துக்கிடுவாங்க இந்த டீச்சர். மேபி ஏன் அப்படி இருக்காங்கன்னு தெரில, அவங்களோட கேரக்டர் அப்படியா, இல்லை அவங்க மென்டலாக எதுவும் பாதிக்கப்பட்டாங்களான்னு. ஸோ அதுக்கப்புறம் இந்த எங்களோட சீனியர் வந்து அவங்களுக்கு விஷம் வச்சுட்டாங்கன்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா, அந்த இன்சிடெண்ட்டை அந்த அந்த டீச்சரே அவங்க வாயாலேயே எங்கள் கிளாஸில் வந்து சொன்னாங்க. ஒரு தடவை அவங்களாவே சொன்னாங்க, என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது, உங்களோட சீனியர் பிள்ளைங்க இந்த மாதிரிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படின்னா அந்த டீச்சரெல்லாம் அந்த பிள்ளைங்கள்லாம் எப்படி வந்து இந்த மாதிரி அந்த டீச்சருக்கு விஷம் விஷம் என்ன விஷம் வச்சாங்கன்னு தெரியல, என்ன மருந்து கலந்தாங்கன்னு தெரில. ஆனால் அந்த டீச்சர் வந்து பொழைச்சிக்கிட்டாங்க. ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய பாய்சன் அந்த மாதிரிலாம் வைக்கல, ஏதோ சின்னதாக ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச அறிவில் கலந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எ எப்படி நடந்துச்சுன்னா, இந்த டீச்சர் பண்ணுற டார்ச்சரெல்லாம் தாங்க முடியாமல் லீடர், கிளாஸ் லீடரும் அசிஸ்டன்ட் லீடரும் இருப்பாங்கள்ல, அவங்க ரெண்டு பிள்ளைங்களுமே அந்த ரெண்டு பிள்ளைங்களுமே சூப்பராக படிப்பாங்க, நல்ல டேலண்டடான பிள்ளைங்க தான். ஏன்னா ஸ்கூல்லலாம் இந்த மாதிரி காம்படிஷன்லலாம் நாங்கள் பார்த்துருக்கோம், அவங்கெல்லாம் நல்ல ப்ரைஸ் எல்லாம் வாங்குவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கிளாஸில் வந்து எல்லா பிள்ளைங்களும் மொத்தமாக பேசியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த டீச்சர் வந்து நம்மளை இந்த பாடுபடுத்துகிறாங்கல்ல, ஸோ இந்த டீச்சரை நம்ம காலி பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச அறிவில் அந்த மாதிரி எல்லோரும் பிளான் பண்ணி எல்லோரும் சத்தியம் வாங்கினாங்களாம் கிளாஸில். அந்த மாதிரி டீச்சருக்கு வந்து ஏதாவது கலந்து வைக்க போகிறேன், யாரும் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படி சொல்லிட்டு சத்தியம் வாங்கினாங்களாம். அந்த டீச்சரே தான் எங்ககிட்ட சொன்னாங்க, சத்தியம் வாங்கினாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் போய் சாப்பாடு வந்து போய் எடுக்க போகணுன்னு சொன்னேன்ல, காலையில் போய் சாப்பாடை வந்து கூடையில் போய் எடுத்துகிட்டு அப்போ வரையில தான் ஏதோ கலந்துருக்காங்க. கலந்துட்டு அப்போ கொண்டு வந்துட்டாங்க. அப்போ கிளாஸில் வந்துட்டு இந்த டீச்சர் அட்டண்டன்ஸ்லாம் போய் கையெழுத்து ஆஃபீஸ் ரூம் போயிட்டு கையெழுத்து போட்டுட்டு வந்துட்டு இது கிளாஸ் ரூமில் வந்து சாப்பிட்ருக்காங்க. சாப்பிடும்போதே ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி இருந்திருக்கு. அப்போ அவங்களே சொல்லியிருக்காங்க கிளாஸ் பிள்ளைங்கள்ட்ட, ஏதோ கசக்கிற மாதிரி இருக்குது ஏன் சாப்பாடுன்னு. அவங்க வந்து எதிர்பார்க்கல இந்த மாதிரி ஏதாவது கலந்துருப்பாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க அதோட சாப்பிட்டுட்டாங்களாம். ஸோ எப்படியெல்லாம் நடந்திருக்கு பாருங்க. அப்போ அது அவங்க சாப்பிட்ற வரைக்கும் அந்த கிளாஸில் உள்ள பிள்ளைங்கள எந்த அளவுக்கு ஒரு இதாக இருந்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அவங்களுக்கு தலை சுற்ற ஆரம்பிச்சிருக்கு. தலை சுற்ற ஆனவுடனே மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அப்புறமா இப்போ மயக்கம் போட்டு விழுந்தோடனே எல்லா பிள்ளைங்களும் கத்த ஆரம்பிச்சு அப்புறமா போய் பக்கத்து கிளாஸ் டீச்சர்கிட்ட சொல்லி அப்புறம் அவங்க போய் ஹெச்எம்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்த்து காப்பாற்றிட்டாங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் போனோடனே சாப்பாடில் ஏதோ கலந்துருக்குன்ற மாதிரி செக்கப்பில் சொல்லிட்டாங்க. அப்புறம் சாப்பாடில் யார் கலந்ததுன்னு சொல்லிட்டு அப்போ கிளாஸவே எல்லாரையும் விசாரிச்சிருக்காங்க. கிளாஸில் இருந்த எல்லா பிள்ளைகளையும் கூப்பிட்டு ஹெச்எம் வந்து விசாரிச்சிருக்காங்க என்னன்னு சொல்லி. யாருமே வாயவே திறக்கலையா, ஏன்னா எல்லாருமே சத்தியம் பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ அதனால் அப்போ கிளாஸில் ஒரே ஒரு பொண்ணு, அவ அந்த பொண்ணு மட்டும் அந்த டீச்சரோட ரொம்ப க்ளோஸாக இருக்குமா. ஸோ அந்த பொண்ணு மட்டும் வந்து சொல்லி கொடுத்துட்டாங்களாம், இந்த மாதிரி இந்த ரெண்டு பொண்ணுங்களும் சேர்ந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கலந்துருக்காங்க, எல்லோரும் சத்தியம் வாங்கினாங்க அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்னதான் இருந்தாலுமே அந்த பிள்ளைங்க வந்து பண்ணது தப்பு தான். விஷம் வைக்கிற அளவுக்கெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. ஏதாவது என்னென்னா ப யார்ட்டையாவது பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா பக்கத்து டீச்சர்ஸ்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். பட் அதை வந்து ஒருத்தவங்களை வந்து விஷம் வச்சு கொல்லணும் அப்படின்ற அளவுக்கு போகிறதுன்றது ஒரு தப்பான விஷயந்தான். அதுக்கப்புறமா அந்த பிள்ளைங்கள முழங்கால் போட்டு வெளியில் ஒரு ஒரு வாரமாக வெளியில் முழங்கால் போட்டு தான் இருந்தாங்க ஸ்கூலில். அதுக்கப்புறமா அதுக்கப்புறம் சேர்த்துக்கிட்டாங்க போல் கிளாஸில். அப்புறம் சேர்த்துட்டு அப்புறம் வேறு செக்ஷன் மாறி போயிட்டு அதுக்கப்புறமா நல்லா படித்து போனாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நடந்திருக்கு. ஸோ அது அதுக்கப்புறம் ஸ்கூலில் வந்து டூரெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ எங்கள் டீச்சர் மட்டும் வரவே மாட்டாங்க. ஏன்னா எங்கள் டீச்சரோட எந்த டீச்சருமே பேச மாட்டாங்கல்ல. ஸோ அதனால் இப்போ எங்கள் ஒவ்வொரு கிளாஸ்லேயுமே வந்து ரெப்ரசன்ட் பண்ணி ஒவ்வொரு டீச்சர் போவாங்க. எங்கள் கிளாஸ்க்கு ரெப்ரசன்ட் பண்ணி யாருமே வர மாட்டாங்க. மற்ற டீச்சர் இது பண்ணிட்டு தான் நாங்களே போவோம். ஸோ மற்ற கிளாஸ் டீச்சர் தான் எங்களையுமே பார்த்துக்குருவாங்க அந்த மாதிரி டூர் போகையில் அந்த மாதிரியெல்லாம். அப்போ எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்கவுங்க கிளாஸ் டீச்சர் வந்தால் நல்லா இருக்கும்ல, அந்த மாதிரி தான். ஸோ இதோட வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.